பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றாத அரசை கண்டித்து தமிழ்நாடு அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பணியாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். அரியலூர் அண்ணா சிலை முன்பு அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பணியாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் ஒருநாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டம் மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் அரசாணை 243ஐ திரும்பப் பெற வேண்டுதல், தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும், சரண்டர் விடுப்பு ஒப்படைப்பு போன்ற பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி கண்டன முழக்கங்கள் எழுப்பினர். மேலும் தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் உண்ணாவிரத போராட்டமும் அதனைத் தொடர்ந்து வேலை நிறுத்த போராட்டமும் நடைபெறும் என தமிழக அரசுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தமிழக அரசை கண்டித்து நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
ஆனால் இப்பொழுது இருக்கின்ற அரசியல்வாதிகளோ எங்கே ஆளை குறைப்பது, எங்கே ஊதியத்தை பிடுங்குவது, எங்கே என்று சொன்னால் நாங்கள் எங்குதான் செல்வோம், யாரிடம்தான் கேட்போம்? நல்ல மனதை புரிந்து கொண்டு எங்களை கோரிக்கைகளை நிறைவேற்றி நீங்கள் தர வேண்டும். போஸ்டல் ஓட்டல்ல தான் போச்சு. 5000க்கும் குறைவான வாக்குகளிலும் நீங்கள் வெற்றி பெற்றிருக்கிறீர்கள். ஜெயிச்சு இன்னைக்கு ஆட்சி அமைச்சிருக்கீங்க. எங்களை நீங்க மட்டமா நினைக்காதீங்க. நீங்க ஒரு தவறான கணக்கு போட்டுட்டு இருக்கீங்க. இலவச தமிழ்நாடு அரசு அலுவலர் சங்கம், தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி, தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி. போராட்டம் வென்றிடுக. ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி வழங்கிடுக, சரண்டர் விடுப்பை வழங்கிடுக, வழங்கிடுக, வழங்கி நீக்கிடுக, அரசாணை 243ஐ நீக்கிடுக.